நம்மளுடைய ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்தின் திருப்பூர் சகோதரிகளோட நிறுவனர் திருமதி ஆர் ஈஸ்வரிராஜ் அவர்கள் பிரசன்ன ஜோதிடர். பிரசன்னம் வந்து இப்போ லைவாக கொடுக்க போகிறாரு. கேள்விகள் இருப்ப இருப்பவர்கள் நீங்கள் மெசேஜ் வழியாகவும் லைவ் மூலமாகவும் கேட்கலாம். இப்போ நேரடி, அதாவது நேரலையாக பிரசன்னத்தை பற்றி கூற போகிறேங்க. ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்க போகிறார். வாங்க சகோதரி, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. நமது ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரியில் நடத்தும் இந்த பன்னிரெண்டாவது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம். அதாவது போன வருஷம் ஆரம்பித்தா தொடர்ந்து பன்னெண்டு மாதமாக தொடர்ந்து கடவுளோட அனுகிரகத்தால், எங்களோட உபாசன தெய்வத்தால் வெற்றிகரமாக நடைபெற்றுக்கிட்டு. பிரபஞ்சத்துக்கும் நன்றி. எங்களுக்கு ஆதரவாக இருந்த அனைத்து குருமார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் தொடர்ந்து நாங்கள் நடக்கணும், உங்களோட ஆதரவும் வேணும் அப்படிங்கிறது தான். சரி, இன்றைக்கி வந்து அதாவது ஜாமக்கோள் பிரசன்னத்து மூலயமா நேயர்கள் கேட்குற கேள்விக்கு இலவசமாக ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அப்படிங்கிற மாதிரி லைவாக நம்ம கொடுக்கலான் இருக்கோம். இதை லைவில் பார்த்துக்கிறவங்களுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கேள்விக்கு உங்கள் உங்களுக்கு மட்டும்தான் அந்த கேள்வி, எங்கேயோ நடக்கிற விஷயத்துக்கெலாம் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கு அல்லது உங்கள் சார்ந்தவங்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்குறப்ப லைவாக உங்களுக்கு ஒரு கேள்விக்கு உண்டான பலன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். கேள்விகள் இருந்தால் யாரும் கேளுங்க. அதாவது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகம் வந்து எல்லாமே பார்ப்போம். எப்போன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு வேலை ஆகணும், ஒரு வீடு கட்ட போகிறோம், இல்லை ஒரு திருமணம் பண்ண போகிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம், இந்த மாதிரி நம்மளோட ஒரு சில தேவைகளுக்கு மட்டும் அப்புறம் ஜாதகம் பார்க்க வருவாங்க. அன்றாடம் யாரும் பார்க்க வர மாட்டாங்க. இல்லை இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இதெல்லாம் எங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, ராசி பலன் இப்போல்லாம் ப்ர ரொம்ப பிரபலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய எல்லா இணையதளங்களையும் சூப்பராக செஞ்சு நம்ம ஜோதிடர்கள் செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அந்த மாதிரி நம்ம இந்த வருஷம் நம்மளுக்கு எப்படி இருக்கும், என்னோடய ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாமே பார்ப்போம். ஜாதகத்தை வச்சும் நம்மளுடைய ஒரு சில கேள்விகள்லாம் கேட்போம். ஆனால் இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது அப்படி இல்லை.
உங்களுடைய தினம் நீங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு எதுவாக இருந்தாலும் சரி, பிரசன்னம் மூலயமா உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம், நீங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறப்ப இந்த பிரசன்னத்தை மூலயமா உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான். அந்த மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கு நாங்கள் தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நேற்று இரவு கூட நைட்டு நேற்று ஒரு பிரசன்ன கேள்வி வந்துச்சு. அவங்களோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனபயம், அதாவது ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு பூசாரியாக இருக்கக்கூடிய நபர், அவர் பார்த்தீங்கன்னா தூங்க போகிற நேரத்தில் கோயிலுக்கு பக்கத்தில் அவருக்கு ரூம் கொடுத்துருக்காங்க, அதில் அவர் இருந்திருக்காரு. தூங்க போகிற நேரத்தில் அந்த கோயிலுக்கு அந்த பக்கத்துலையே ஏதோ ஒரு பெரிய உருவம் அவர் கண்ணுக்கு, அதாவது நம்ம இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் சக்தியும் இருக்குது, அதே போல் மற்ற தேவையில்லாத சக்திகளும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு ஒரு சில கண்ணுங்களுக்கு தெரியும், ஒரு சில கண்ணுங்களுக்கு தெரியல தெரியலை. இப்போ கடவுளை நேரில் பார்த்துருக்கீங்களா அப்படின்லாம் நிறைய பேருக்கு வாக்குவாதம் உண்டு. நேரில் பார்க்க முடியாது. ஆனால் அன்னன்னைக்கு சூரிய உதயம் எப்படி காலையில் உதயமாகுது, எப்படி அஸ்தமாகுது, எப்படி நைட்டு இரவு பகல் வருது, இதெல்லாமே தான் நம்மளுடைய தெய்வ வழிபாட்டுக்கு உதாரணம் சொல்லலாம், சின்ன உதாரணமாக சொல்லக்கூடியது. அப்போது நம்ம தெய்வம் வந்து நேரில் பேசாது, நம்மளுக்கு யார் ஒருத்தர் மூலியமாக நம்ம அதாவது இக்கட்டான சூழ்நிலைக்கு ஒருத்தர் மேலே ஒரு உதவி கிடைக்கிறது அப்படிங்கிறப்ப அதுதான் தெய்வம். அப்படிங்கிறப்போ அப்போ தெய்வம் இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் இருக்கும், இரவு இருந்தால் பகல் இருக்கும், பகல் இருந்தால் இரவு இருக்கும். மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்கிறப்ப ஒரு தீய சக்தி நம்பிக்கைங்கிறது இருக்குது ஒரு சிலருக்கு. அப்போது அவர் கோயில் பூசாரியாக இருந்தாலும் அவருக்கு ஏதோ ஒரு கண்ணில் ஒரு
மேம், எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
ஓகேங்க சொல்லுங்க.
நான் அஸ்ட்ராலஜியில் நான் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இதில் என்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? நான் இதுலேயே ட்ராவல் பண்ணலாமா?
ம் ம்
இல்லை அதான் ஒரே கேள்வி தாங்க. இதுலேயே ட்ராவல் பண்ணலாமா வேண்டாமா?
ஓகே, கேட்கலாம், பார்க்கலாம். அதாவது சார் இப்போ கேட்டிருக்காரு, இவர் ஒரு ஜோதிடர் அஸ்ட்ராலஜர் தான், ரொம்ப நாளாக இருக்கிறார், ரொம்ப திறமையானார். ஆனால் அவரும் இந்த கேள்வி கேட்குறாரு நான் எதிர்பார்க்கல. அதாவது ஜோதிடத்தில் முழுமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
முழுமையா இருக்கிறார்.
இப்போ அவருக்கு ஒரு கேள்வி, நான் இதில் முழுமையாக இருக்கலாமா அல்லது என் தொழிலை மாற்றிக்கலாமா?
ஆ ஓகேங்க.
இல்லை உங்களோட கேள்வி நிறைவு.
நான் ஷேர் மார்க்கெட்லேயும் போயிட்டுருக்கேன்.
ஓகே,
ஆமாங்க. ஜோதிடத்தில் இருக்கலாமா இல்லை ரெண்டுமே பண்ணலாமா? இல்லை ஆமாங்க.
ரெண்டுமே பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி. இவர் கேள்வி கேட்ட நேரத்துக்கு மேஷ உதயம் வருது, சரிங்களா? உதயத்தை நோ உதயத்திலே குரு இருக்கிறாரு. அப்போ தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. ஒன்பது குடையவராகவே இருக்கிறாரு, சரிங்களா? உதயத்தில் குரு இருக்கிற, இதை விட வே உங்களுக்கு என்ன ஜோதிடத்தில் வேணும்? ஆ? அதே போல் உதயத்தை நோக்கி யார் வராருன்னா உதயாதிபதியே வராரு.
உதயம் வந்து உங்களுக்கு மேஷ உதயம், எட்டு டிகிரியில் ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிறாரு.
சரிங்க.
அப்போ உதயத்தை நோக்கி உதயாதிபதியாக வர்றாரு. கேள்வி உங்களை சார்ந்தது, கேள்வி கரெக்டு. இப்போ இந்த பிரசனத்தில் நம்ம கேள்வி அவங்க உண்மையாக பேசுகிறாங்களா இல்லை சும்மா ஒரு ஹாபிக்காண்டி கேட்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். உதயாதிபதி உதயத்தை நோக்கி வர்றதுனால உங்களுக்கு கே பிரசனங்கிறது கரெக்டு. உதயத்திலே குரு இருக்கிறாரு. அப்போ நீங்கள் கடவுள் சம்மந்தப்பட்ட ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்வியும் உங்கள்கிட்ட இருக்குது. இந்த குரு யாரோ உங்களுக்கு ஒன்பது கூடியவர், சரிங்களா? அதே போல் உதயம் ஆறுடம் ஐந்தாம் இடமாக வருது. அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளோட ஜோதிடம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம் இதெல்லாமே சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் நல்லாவே இருக்குது. ஜோதிடங்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. சரி, இன்னொரு ஆப்ஷனாக நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதாவது ஷேர் மார்க்கெட்லேயும் எனக்கு விருப்பம் இருக்குது, ம் மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க.
மாற்றம் மாற்றம் செய்யலாமா? மாற்றம் செய்யலாம்.
ஷேர் ஜோதிடம் கன்ஃபார்ம் சார்.
இல்ல ரெண்டுமே பண்ணலாமா அப்படிங்கிறது என்னோட ஆமாங்க.
உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய புதனும் போய் பதினொன்றாம் இடத்துல, ஆனால் அந்த புதன் வந்து முன் அதாவது பதினெட்டு டிகிரியில் கும்பத்தில் இருக்கிறாரு. கவிப்பு வந்து இருங்க முந்நூறு முந்நூற்றி முப்பது, ஆமாம் முந்நூறு டு முந்நூற்றி முப்பது. கவிப்பு வந்து கவிக்கிறது புதனை கடந்துட்டார், சுக்கிரனை தான் கவிக்குது. அப்போ ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரனை தான் கவிக்குது. அப்போ நீங்கள் புதன்கிற ஷேர் மார்க்கெட்டு, அதாவது ஐந்தாம் இடம் தான் நம்மளோட ஜோதிடமும் சொல்கிறோம், ஐந்தாம் இடம் தான் ஷேர் மார்க்கெட்டும் சொல்கிறோம். நீங்கள் ரெண்டுமே செய்யலாம். உங்களுக்கு வந்து அந்த புதன் அந்த மூன்றாம் இடம், அதாவது ஆன்லைன் மூலயமா செய்கிறது தானே ஷேர் மார்க்கெட்டு. அப்போ மூன்றாம் இடம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. மூன்றாம் இடத்துல உள்கட்ட கிரகத்தை உள்கட்டத்தில் குருவும் இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப குரு வக்ரம். அப்போ கொஞ்சம் மாற்றி மாற்றி நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு ரெண்டுமே செய்யலாம். இந்த ஜோதிடங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக லைஃப் லாங் ஃபுல்லாக செய்யலாம். சரிங்களா?
Thank you.
நன்றி. சரி, இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ திடீர்னு ஒரு கேள்வி, இப்போ அதாவது நேரடியாக நம்ம போகிறோம் அப்படின்னோடனே சாருக்கு வந்து ஒரு கேள்வி வருது, நம்ம இது செய்யலாமா அப்படிங்கிறது. இந்த மாதிரி உங்கள் ஜாதகம் எதுவும் இல்லாமல் இருந்தால் கூட உங்கள் மனசுக்குள்ளே அந்த நேரம் கேள்வி உதயமாகறப்ப நீங்கள் கேட்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது எஸ் ஆர் நோ தான். இதில் வேறு யாரும் உங்களுக்கு பிரச்சனை தேவைப்படுறாங்கன்னா கேட்கலாம்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்கள்.
பையனுக்கு வந்து வேலை வந்து அடுத்த போஸ்டிங் கிடைக்குமா?
அடுத்த போஸ்டிங் கிடைக்குமா? இல்லை உயர் பதவி
என் பையனுக்காக தான் நான் கேட்குறேன். உயர் பதவி
இல்லைப்பா, இப்போ வேலை அவங்க செய்யலை, செய்கிறாங்களா?
வேலை செஞ்சிட்ருக்காங்க.
ம்
அவங்க ஏற்கனவே செஞ்ச வேலையிலேருந்து அதிக பதவி உயர்வான வேலை கிடைக்குமா?
ம் சரி.
பதவி உயர்வோட வேலை கிடைக்குமா அப்படின்னு தான் கேள்வி கேட்குறேன். ஏன்னா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம் ஐந்து கூடிய சூரியன் நாலில் தொண்ணூறு ரெண்டு.
வேலை அப்படிங்கிறப்ப ஆறாம் இடம். அதாவது இப்போ மேடம் என்ன கேட்டிருக்காங்க, அவங்க பையனுக்காண்டி கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பிரசன்னம் அப்படிங்கிறப்ப அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறும்.
அதுதான் அதான் அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும்.
அதை தான் இந்த மற்ற பிரசனங்களில் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த ஜாமக்கோள் பிரசனத்தில் மட்டும் உதயங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் மாறும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆருடம் கவிப்பு அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறும். அது கிரகங்கள் இல்லை, இந்த ரெண்டு பேர் ஆருடம் கவிப்பு.
இப்போ ஒரு மணி நேரத்துல நம்ம பன்னெண்டு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
ஆமாம், பன்னெண்டு பிரசனம் பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ நம்ம மற்ற பிரசனங்கள் அப்படிங்கிறப்ப கோச்சார க சந்திரனை வச்சும் அதுவும் நூறு பர்சன்ட் பலன் தரும். ஆனால் இந்த பிரசனத்தில் அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கு மாறுறப்ப நம்ம அந்த பிரசனத்தை பாதம் டிகிரியெல்லாம் பார்க்கணும், இதுலேயும் பார்க்கணும்.
ஆமா,
ஆனால் பிரசனங்கிறது அஞ்சு நிமிஷத்துக்கு மாறும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஓ அடுத்தடுத்து யாராலும் கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கு வேறு மாதிரி பலன் கொடுக்கும்.
எல்லாருக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல.
ஓகே ஓகே ஓகேங்க சார். இப்போ மேடம் வந்து இப்போ சார் இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு முதல் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, உங்களுடைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்வி. அப்போ ஐந்தாம் இடம் அங்கே உங்களுக்கு உதயம் மாடம் ஐந்தாம் இடமாக வந்துச்சு. இப்போ மேடம் கேள்வி கேட்டிருக்காங்க, இங்கே ஆறு, அதாவது வேலையை பற்றி கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே உதயம் ஆறுடம் ஆறாம் இடமா இருக்குது. அப்போ இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அங்கே வேலைக்கும் ஆறுங்கிறது தான். அப்போ அங்கே ஜோதிடத்துக்கு ஐந்து. அப்போ இப்போ இதிலே ஒரு மாற்றம் உங்களுக்கு புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி உதயம் ஆறுடம் ஆறாம் இடமா இருக்குது அப்படிங்கிறப்ப வேலையை பற்றி கேள்வி அப்படிங்கிறது கரெக்டு தான். இவங்களுடைய பையனுக்காண்டி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிறப்போ புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அவர் ஆசைப்பட்ட உயர் பதவி கண்டிப்பாக கிடைக்கும், அதில் ஒரு மாற்றம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த மாதிரி நம்ம பிரசனங்களை வந்து அவங்க கேள்வி கேட்குற நேரத்தில் இந்த மாதிரி வேலைக்காண்டியோ ஒரு இல்லை ஒரு தொழிலுக்காண்டியோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஒரு மீட்டிங்கு சப்போஸ் நம்ம கருத்தரங்கு கூட வரேங்கன்னு வைங்க. இப்போ நான் அங்கே போய் என்னால் நல்லா ஸ்பீச் பண்ண முடியுமா? எனக்கு இப்போ நம்ம கருத்தரங்கம் நடக்கிறது எதுக்கு? ஜோதிட கருத்துக்களை பரிமாறிக்கிறோம். ரெண்டாவது இதன் மூலயமா நம்ம கிளைண்ட் பார்க்குறவங்களுக்கு, ஏன்னா எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நம்ம ஆன்லைனில் பார்க்குறப்ப ஓ இவங்களுக்கு நம்மளுக்கு நல்லா பலன் சொல்லுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு கஸ்டமரும் இதில் வருவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஆன்லைன் மூலயமா நம்ம இது ஒரு இந்த ஒரு கருத்தரங்கு வர்றோம், இது மூலயமா எனக்கு ஏதாவது கஸ்டமர் வருவாங்களா, இல்லை என்னோடய பேச்சு கூட அங்கே நான் நல்லா பேசுவேனா, இல்லை அந்த இடத்துக்கு போனால் என்ன எனக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அங்கே அது மூலயமா நான் அந்த இடத்துக்கு போய் ஒரு பாதிப்பு எனக்கு ஏற்படுமா? ஒரு சிலர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு திருமணத்துக்கே வைங்க, ஒரு ஃபங்க்ஷன் பிடிக்காத பிடிக்காத கல்யாணம் ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அப்போ அங்கே அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்? இந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க நம்மளுக்கு. அங்கே போய் அப்போ நீங்கள் க அந்த அந்த மாதிரி அந்த திருமணத்துக்கு போய் எனக்கு அங்கே ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், ஏற்கனவே எனக்கு அவங்களுக்கு பிரச்சனை, ஆனால் பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, போகாமல் இருந்தாலும் தப்பாக போயிடும், நான் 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 அங்கே போவேன், என்னோடய மனநிலை எப்படி இருக்கும், என்னை அவங்க எந்த மாதிரி அவங்க ப இது பண்ணுவாங்க.
அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி இந்த பிரச்சனையுமே எனக்கு வந்திருக்குது. அப்போது அந்த மாதிரி கேள்வி கேட்குறப்போ நீ ரெண்டாம் இடத்துல கவிப்ப நீங்கள் அங்கே போய் வாய் எதுவும் பேசாமல் கம்முன்னு இருந்துட்டு வந்தாலே போதும். அப்போ இந்த மாதிரி தான் அவங்களுக்கு நம்ம ஒரு இதை கொடுக்க முடியுது இல்லையா? அங்கே போய் நீங்கள் தேவையில்லாத பேச்சில் இடம் பண்ணால் போனீங்கன்னா போன மரியாதைக்காண்டி நீங்கள் சைலண்ட்டாக இருந்துட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஏதாவது வாய் திறந்தாதான் அங்கே பிரச்சனையாகும் அப்படின்னு நம்ம அவங்களுக்குலாம் ஒரு அறிவுரை, இது ஒரு அறிவுரைங்கிற கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ நேற்று நான் சொன்னேன், ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு ப அதாவது ஒரு கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய நபர் தான். அவருக்கு வந்து நைட்டு தூங்குறப்ப அவர் திடீர்னு தூக்கத்தில் வந்து ஒரு பெரிய உருவம் வந்து அவர் முன்னுக்கு தோன்றுற மாதிரி ஒரு பிரம்மையை என்னன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பயந்து அடிச்சுட்டு போய் நம்ம ஜோதிடர் இன்னொருத்தர் அவர்கிட்ட அவர் பிரசன்னம் கேட்டிருக்காங்க. அந்த ஜோதிடர் நம்மள்ட்ட பிரசன்னம் கேட்டிருக்காங்க. இப்படி சொல்கிறாங்க மேடம், அது வந்து வந்தது கெட்ட சக்தியா இல்லை நல்ல சக்தியா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு இட அந்த இடத்துலையே ஒரு ஏதோ ஒருத்தர் வேலை செஞ்சவர் அடித்து கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு பயம். அப்போ நம்ம அந்த பிரசன்னம் போடுறோம். அந்த பிரசனத்தில் ரிஷப உதயம், ரிஷப உதயம் உதயத்தை நோக்கி சனி பகவான் வராரு. ஒன்பது பத்து கூடியவர். அப்போ நம்ம இங்கே சனி பகவான் வந்தாலே நம்ம தீய சக்தி இதெல்லாம் சொல்ல வேணாம். இங்கே பாம்பு வந்தால் தான் நம்ம ஆவி கெட்ட தீய சக்தி இதெல்லாம் சொல்லணும். சனி பகவான் அது ஒன்பது பத்து கூடியவராக வராரு. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது நம்ம ஆன்மீகம் சார்ந்தவர் தான், ஒரு காவல் தெய்வம். சனி பகவானானே ஒரு காவல் தெய்வம். அப்படிங்கிறப்ப நீங்கள் பயப்படலாம் வேணாம், சனி பகவான் காவல் தெய்வம் தான் வராரு, நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு நம்ம அவங்களுக்கு ஒரு அறிவு உரையை சொல்ல முடியுது. ஆனால் இங்கே குருவோட மாந்தி இருக்கிறதுனால அங்கே தெய்வ அனுகிரகம் இல்லை, அதுக்குண்டான வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இந்த மாதிரி ஒரு மன பயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த பிரசன்னத்து மூலயமா அவங்களுக்கு மன திருப்தி படுத்த முடியும், அவங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது அந்த பிரசன்னத்தோட நோக்கமே. அப்படி பிரசன்னம் நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. Sri Lalithambigai Thayar ஜோதிட ஆய்வகம், திருப்பூர்.